நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவுல தனுசு ராசிக்கான வாராசி பலன் பார்க்கலாங்க. தனுசு ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுதுங்க. தாராளமா வேலை வாய்ப்புகள் வந்து நீங்க முயற்சிகள் பண்ணுங்க. வேலை வாய்ப்புகளுக்கு வந்து நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா அது வெளிநாட்டு வேலைகளுக்கு வாய்ப்புகளும் சரிதான். வெளிநாட்டு வேலை வாய்ப்பும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டு வேலைகள் முயற்சி பண்ணுங்க. ஒரு வீடு கட்டுறதுக்கு வந்து கடன் ஏற்பாடு பண்ணுமா, இந்த டயத்துல எல்லாமே பண்ணுவீங்க. கடன் சம்பந்தமான விஷயத்தை நோக்கி இந்த டயத்துல போவீங்க. புதுசா வேலைக்கு தேடுறதுக்கு தேடுறவங்களும் புது வேலைகள், அங்கே வந்து வேலை இருந்திருந்தப்பா அந்த வேலையும் சரியில்லை அப்படி புது வேலைக்கு வந்து போவீங்க. ராசி அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல பதியுது. ஏழாம் ஏழாம் பார்வை வந்து விரயஸ்தானமான பனிரெண்டாம் இடத்திலும், அவருடைய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு வருமானம் வாக்கு என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்பு. உங்களுடைய சிறப்பான பேச்சுக்கள் மூலமா எல்லா விஷயத்தையும் எல்லா காரியத்தையும் எல்லாமே சாதிச்சுக்கீங்க. தொழில முன்னேற்றங்கள் ஏற்படும். வருமானம் உங்களை தேடி வரும். தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி இருக்கக்கூடிய சூரிய பகவான் பத்தாம் இடத்துக்கு சஞ்சாரம் பண்ண போறார். பத்தாம் இடத்துக்கு வந்து பெயர்ச்சியாக போகிறார் இந்த வாரத்துல. அதே டைம் பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்தை அதிபதியா இருக்கக்கூடிய புதன் பகவானும் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்திற்கு பெயர்ச்சியாக போகின்றார். அப்போ பத்தாம் இடத்துல வந்து உச்சம். இந்த டயத்துல பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க ஒரு தொழிலை வந்து ஆரம்பிங்க. அந்த தொழிலை வந்து இந்த டயத்துல ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா தொழில வந்து முன்னேற்றம், தொழில உச்சம். ஓகேங்களா? உச்சம் என்னவோ அதை நீங்க தொடுவீங்க இந்த டயத்துல. ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி வந்து உச்சமா இருக்காருங்க. அதே அதே இடத்துல பாத்தீங்கன்னா வந்து கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த கேது பகவான் மேல உங்களுடைய ராசி அதிபதி இருக்கக்கூடிய ராசி சுபரான குரு பகவானுடைய பார்வை பதியுது. அப்ப அங்க இருக்கிற தடைகள் எல்லாத்தையுமே வந்து அவர் விளக்கிறாரு. அப்போ இந்த டயத்துல புதுசா ஒரு தொழில் தொடங்குனீங்கன்னா பெரிய லெவல்ல பெரிய லெவல்ல பெரிய வேற லெவல்ல வந்து நீங்க மாறலாம். அதே டைம்ல பாத்தீங்கன்னா ராசிக்கு லாபாதிபதி லாபாதிபதி யார் அப்படின்னா லாபஸ்தானமான பதினோராம் இடத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான். அந்த லாபஸ்தானத்துல வந்து இப்போ இந்த நேரத்துல இந்த டயத்துல இந்த வாரத்துல வந்து ஆட்சி பலம் பெற்று உட்கார போறாருங்க. அப்போ தனுசு ராசிக்காரங்க தொழில் தொடங்குறதுக்கு வந்து இந்த டைமிங் இந்த வாரம் மிக மிக சிறப்பான வாரம். நீங்க என்ன தொழில் ஸ்டார்ட் பண்ணாலும் சரிதான், அந்த தொழில் வந்து உச்சத்தை வந்து தொடக்கூடிய காலகட்டம் வந்து தனுசு ராசிக்கு வந்து இந்த டயத்துல வருது. இந்த டயத்தை வந்து தனுசு ராசிக்காரங்க அலட்சியமா விட்டுறாதீங்க. எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரிதான், இந்த டயத்துல பண்ணீங்க அப்படின்னா பெரிய லெவல்ல லாபத்தை நீங்க பார்க்கலாம். பெரிய லெவல்ல வந்து மிகப்பெரிய லெவல்ல வந்து உச்சத்தை வந்து நீங்க தொடலாங்க. தைரியமா எல்லா வேலைகளுமே எல்லாமே எடுத்து பண்ணுங்க. ஏன்னா சூரிய பகவான் தொழில் ஸ்தானமான பத்தாம் இடம், அதே அதே இடத்துல வந்து தொழில் ஸ்தானாதிபதியா இருக்கக்கூடிய புதன் பகவான் இவங்களுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல பதியுது. வீடு நிலம் வாங்கி விற்கிற ப்ரொமோட்டர்ஸ், அப்புறம் பாத்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் வாங்கி விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுடைய பிசினஸ்ல வேற லெவல்ல லாபங்கள் வரப்போகுதுங்க. அதே நாலாம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி யார் அப்படின்னா சூரிய பகவான் தான். சூரிய பகவானும் அவருடைய ஏழாம் பார்வை வந்து நான்காம் இடத்தை பார்க்கிறார். இப்போ அரசாங்கத்தின் மூலமாக ஒரு வேலை வாய்ப்பு, அரசாங்கத்தின் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க தனுசு ராசிக்கு. அதனால இந்த வாரத்தை இந்த மாதத்தை வந்து நீங்க நீங்க சூப்பரா யூஸ் பண்ணிக்கோங்க.
அப்படி யூஸ் பண்ணிட்டீங்கன்னா தனுசு ராசியோட வாழ்க்கை நிலை வேற லெவல்ல மாறக்கூடிய காலகட்டம் தான் இது. இதுவரைக்கும் இருந்த அந்த மனநிலையை வந்து மாத்திக்கோங்க. பிசினஸ் வந்து பெரிய லெவல் நம்ம கொண்டு வரணும், பிசினஸ்ல வந்து வேற லெவல்ல மாறணும், பெரிய லெவல்ல லாபத்தை சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சிகளை வந்து இந்த டயத்துல இறங்குங்க. உங்களுடைய முயற்சிகள் வேற லெவல்ல இருந்து வெற்றிகளை கொடுக்கும். இந்த வாரத்துல பதினாறு பதினேழு இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா நீங்க முயற்சிகள் எடுங்க. புதிய புதிய முயற்சிகள் எடுத்தீங்கன்னா சக்சஸ் ஆகக்கூடிய நாட்கள் வந்து இந்த நாட்கள் தாங்க. உங்களுடைய இளைய சகோதரர் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். எதிர்பார்த்த வெற்றிகள் வந்து உங்களை தேடி வரும். ஓகேங்களா? அதே மூன்றாம் இடத்துலதான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதி பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இருந்தாலுமே உங்களுடைய முயற்சிகளை சின்ன பின்னடைவுகள் இருந்தாலுமே பெரிய அளவு முன்னேற்றங்கள் ஏற்படும். அப்புறம் பாத்தீங்கன்னா பதினெட்டு பத்தொன்பது இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா வண்டி வாகன சேர்க்கைகள் உண்டு. வீடு இல்லம் வாங்கலாம், வீடு இல்லம் வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. புதுசா ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணுங்க. நல்ல நல்ல விஷயங்களை இந்த டேட்ல நீங்க பண்ணுங்க, நல்ல விஷயங்களா எல்லாமே நடக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு மிக மிக சிறப்புங்க. அந்த குலதெய்வத்தை வழிபடுங்க, புதிய தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க, புதுசா ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணுங்க. அந்த வேலைகள்ல இருந்து பெரிய லெவல்ல சக்சஸ் பண்ணுவீங்க நீங்க தனுசு ராசிக்காரங்க. இது வரைக்கும் தனுசு ராசிக்கான வாரராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன்.